Hi friends, welcome to Up and Down Tamil. இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன வீடியோ பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, புதிர்கட்டங்கள் தான் விடையாக வர்ற மாதிரி வரக்கூடிய ஒரு புதிர்கள் தான் பார்க்க போகிறோம். புதிர்களுக்கான குறிப்புகளை நான் சொல்கிறதுக்கு முன்னாடி மறக்காமல் நம்ம channel Up and Down Tamil சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். பக்கத்தில் பெல் சிம்பிள் ஒன்று வரும். அந்த பெல்லையும் கிளிக் பண்ணிங்கன்னா ஆல் அப்படிங்கிற ஆப்ஷன் இருக்கும். அதையும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. மறக்காமல் நம்ம வீடியோஸ்க்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அது எனக்கு ரொம்பவே மோட்டிவேஷனலாகவும் யூஸ்ஃபுல்லாகவும் இருக்கும். Next videos useful videos make பண்ணுறதுக்கு ரொம்பவே மோட்டிவேஷனலாக இருக்கும். இதற்கான விடைகளை நீங்கள் எங்கே எழுதி அனுப்பணும்னு பார்த்தீங்கன்னா, இந்த வீடியோக்கிலேயே ஒரு பாக்ஸ், கமெண்ட் பாக்ஸ் இருக்கும். அந்த கமெண்ட் பாக்ஸில் எழுதி அனுப்புங்க. இன்றைக்கான புதிர்கட்டங்களுக்கான குறிப்புகள் இது வந்து மொத்தம் மூன்று எழுத்துக்களை கொண்ட ஒரு சொல். முதல் குறிப்பெழுத்து நீங்கள் திரையில பார்க்கக்கூடியது தான் டே அப்படிங்கிற எழுத்து தான் உங்களுக்கு குறிப்பெழுத்துக்காக கொடுக்கப்பட்டிருக்கு. மேலும் ஒரு குறிப்பு சொல்கிறேன். இந்த குறிப்பு சொன்னோன்னா நீங்கள் எளிமையாகவே விடைகளை கண்டுபிடிச்சு எழுதி அனுப்பலாம். நம்ம இந்திய நாட்டின் தலைநகரம், இந்தியாவின் தலைநகரம், அதுதான் இன்றைக்கு விடையாக வரக்கூடிய ஒன்று. ரொம்ப எளிமையாக நேரம் கண்டுபிடிச்சிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். விடைகளை கமெண்ட் பாக்ஸில் எழுதி அனுப்புங்க. நன்றி, வணக்கம். Thanks for வாட்சிங்.